SATHYAMITHRAN மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரியம் எஸ் சி. தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி திருவையாறில் இன்று மாலை பாரதிய ஜனதா வேட்பாளர் கருப்பு முருகானந்தத்தை ஆதரித்து மாநில தலைவர் அண்ணாமலை தேர்தல் பிரச்சாரம் செய்தார். முன்னதாக அவர் தஞ்சையில் உள்ள காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கிருஷ்ணசாமி வாண்டையார் வீட்டிற்கு சென்று அவரை சந்தித்து பேசினார். காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கிருஷ்ணசாமி வாண்டையாரை பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை சந்தித்து பேசியது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சந்திப்பின் போது பாரதிய ஜனதா வேட்பாளர் கருப்பு முருகானந்தம், தெற்கு மாவட்ட தலைவர் ஜெய் சதீஷ் உள்பட பலர் உடனிருந்தனர். தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் சிவனேசன் தனது தேர்தல் பரப்புரையை பள்ளிய அகரகாரம் பகுதியில் தொடங்கினார். அப்போது அங்கிருந்த காளியம்மன் கோவில் சன்னதி முன்பு தனது இரு கைகளையும் நீட்டி மாமதுரை போற்றும் மாபெரும் சக்தி, குங்குமம் தருபவளே குலமகள் சக்தி, மதுரைக்கு அரிசி அருள் புரிவாய் என மனமுருகி பாடி வழிபட்டார். பின்னர் இருசக்கர வாகனத்தில் கூட்டணி கட்சி தொண்டர்கள் அணிவகுத்து ஊர்வலமாக செல்ல திறந்த ஜீப்பில் நின்று பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். அதேபோல் தஞ்சாவூர் சிஆர்சி பகுதியில் உள்ள தேநீர் கடையில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் தேநீர் போட்டுக் கொடுக்க அதனை வேட்பாளர் சிவனேசன் வாங்கி பருகினார். தஞ்சை மாநகராட்சியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். நகரின் சுத்தத்தையும் சுகாதாரத்தையும் பேணி நகரை அழகாக்கும் பணியில் உயிரை துச்சமென எண்ணி ஆங்காங்கே தேங்கியுள்ள குப்பைகளை அகற்றுவது, கிருமி நாசினி தெளிப்பது என தொடர்ந்து தூய்மை பணியில் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் வகையில் தஞ்சை ஜோதி அறக்கட்டளை சார்பில் சுத்தம் பிரியாணியும் போடும் என்ற திட்டம் தொடங்கி சென்ற மாதம் முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் அடுத்த கட்டமாக தஞ்சை மேலவீதி அருகே நாலுகால் மண்டபம் பகுதியில் உள்ள நான்காவது வார்டு துப்புரவு ஆய்வாளர் அலுவலகத்தில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள், ஊர்தி ஓட்டுநர்கள், உதவியாளர்கள், அனிமேட்டர்கள், டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்கும் பணியாளர்கள் உள்ளிட்ட நூத்தி முப்பது பணியாளர்களுக்கு சிக்கன், முட்டை, ஐஸ்கிரீமுடன் கூடிய விலையில்லா அசைவ மதிய விருந்து பரிமாறப்பட்டது. முன்னதாக வெற்றிலை பாக்கு, சீவல், சந்தனம், குங்குமம், பன்னீர் சகிதம் தூய்மை பணியாளர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளித்து இன்முகத்துடன் அசைவ விருந்து பரிமாறிய ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு நான்காவது கோட் தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் மேலாளர் ஞானசுந்தரி உள்ளிட்ட பணியாளர்கள் செய்திருந்தனர்.
Thanjavur winner multi mural academy தற்காப்பு கலை பன்னாட்டு பயிற்சி பள்ளி மற்றும் ரங்கநாயகி கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளை அருள்மொழி கலை இளையோர் மன்றம் நேரு யுவகேந்திரா இணைந்து நடத்தும் சிலம்பம் அரங்கேற்றம் மற்றும் மாரையப்பட்டைகள் வழங்கும் விழா தஞ்சை அன்னை சத்யா உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. தஞ்சாவூர் சிலம்ப சங்க செயலாளர் ராஜேஷ் கண்ணா தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் supreme grand master Arunachalam, star line கல்வி நிறுவன முதல்வர் மில்டன் ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவியருக்கு சான்றிதழ் மற்றும் மாராயப்பட்டைகளை வழங்கினர். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வாள்வீச்சு, ஒற்றைவாள், இரட்டைவாள், சுருள்வீச்சு, மான்கொம்பு, சர்க்கரை பானம், ஒற்றை கொம்பு, இரட்டை கம்பு, அலங்கார பாடம், குத்துவரிசை ஆகிய தற்காப்பு கலைகளை செய்து காட்டி தங்களது திறமைகளை வெளிக்காட்டினர். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பயிற்சியாளர் சங்கீதா செய்திருந்தார். இந்தியா கூட்டணி சார்பில் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ச. முரசொலி இன்று பேராவூரணி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அலிவலம், உதயசூரியபுரம், பாலத்தளி, மணவயல் குறிச்சி, வாட்டாத்திக்கோட்டை, கொள்ளைக்காடு, மேட்டுவயல், இடையாத்தி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். வேட்பாளர் முரசொலியுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி மாணிக்கம், பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை, பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பிரச்சாரத்தில் பங்கேற்றனர். அப்போது இடையாத்தி தெற்கு பகுதியில் வயல்வெளியில் நடவு பணியில் நூற்றுக்கணக்கான பெண்கள் ஈடுபட்டிருந்தனர். வேட்பாளர் முரசொலி பிரச்சார வேனை விட்டு கீழே இறங்கி அங்கிருந்த பெண்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது பாட்டு பாடுமாறு வேட்பாளர் முரசொலி கேட்கவே அங்கிருந்த பெண்கள் குலவையிட்டு செல்ல பிள்ளையாம் எங்கள் நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளையாம் எங்கள் செல்ல பிள்ளையாரே, விநாயக மூர்த்தியாரே என கிராமிய பாடலை பாடி உற்சாகமாக கைத்தட்டி ஆரவாரம் செய்து குலவையிட்டு வரவேற்பு அளித்தனர். sathyamithran செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. வேட்பாளர்கள் களத்தில் இறங்கி தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் பாபு இன்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மணல்மேடு, பட்டவர்த்தி, தலைஞாயிறு, சித்தமல்லி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திறந்த வாகனத்தில் சென்று இரட்டை இலை சின்னத்தில் தனக்கு வாக்களிக்குமாறு பொதுமக்களிடம் ஆதரவை திரட்டினார். அப்போது திருவாலப்புத்தூர் பகுதிக்கு வந்த வேட்பாளருக்கு பெண்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். சாலை முழுவதும் தண்ணீர் தெளித்து அவசர அவசரமாக வேட்பாளரை பார்த்ததும் கோலமிட்டு மலர் தூவி பெண்கள் வரவேற்றனர். பின்னர் வேட்பாளர் வாகனத்தை விட்டு கீழே இறங்கி வந்தவுடன் ஆர்த்தி தட்டுகளால் வேட்பாளரை பெண்கள் சூழ்ந்தனர். தொடர் வேட்பாளர் நன்றி தெரிவித்து தவறாமல் வாக்களிக்கும்படி கேட்டுக்கொண்டு பிரச்சாரத்தை தொடர்ந்தார்.
இந்திய கூட்டணி கட்சியின் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஆர் சுதாவை அறிமுகப்படுத்தி சிறப்புரையாற்றிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூட்டம் முடிந்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், தமிழகம், புதுச்சேரி என நாற்பது தொகுதிகளிலும் தமிழக முதலமைச்சரின் அலைதான் வீசுகிறது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் செல்கின்ற இடமெல்லாம் மக்களிடம் பேராதரவு இருப்பதாகவும், ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை ஏன் காத்திருக்க வேண்டும், வாக்குப்பெட்டியை இன்றே வையுங்கள், வாக்கு செலுத்துகிறோம் என்ற அளவிற்கு மக்களிடம் எங்களுக்கு ஆதரவு இருப்பதாக தெரிவித்தார். மயிலாடுதுறை காங்கிரஸ் வேட்பாளர் சுதா மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். பொதுத் தேர்வுகள் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெற இருப்பதாகவும், பன்னிரெண்டாம் தேதியன்று பிறை தென்பட்டு ரமலான் பண்டிகை வரும் பட்சத்தில் அன்றைய தேதியில் நிச்சயமாக பொதுத் தேர்வு இருக்காது என கூறினார். மேலும் கூட்டணி கட்சிகள் சின்னங்களை கோரி விருப்பம் தெரிவித்து இருப்பதாகவும், நிச்சயமாக எந்த சின்னம் வழங்கினாலும் நாங்கள் வெற்றி பெற பாடுபடுவோம் என தெரிவித்தார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக மயிலாடுதுறை செய்தியாளர் ஜே அரவிந்த்.